அனைவருக்கும் வணக்கம். சிங்கர் பவதாரணி இறந்துட்டாங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை வந்து பதிவிட்டிருக்காங்க. நீங்கள் விட்டு சென்ற பாடல்கள் மூலம் என்றும் எங்களுடன் நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உருக்கமாக ஒரு சோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறது தெரியுது விசித்ராமா. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அன்பு மகளே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 இளமையில இருக்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அப்போ மகள் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் உட்காந்து பவதாரணிக்கு வந்து ஏதோ வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து பகிர்ந்திருக்காரு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு மகளே அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அந்த ஒரு வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா 1000 அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து வயசு 80 ஆயிடுச்சு. அவரே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கிறாரு. ஆனால் அவருடைய மகள் வந்து வெறும் 47 வயசு அப்படிங்கும்போது அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு சோகத்தோட உச்சியில் இருப்பாருன்னு சொல்லி பாருங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து யுவன் 25 விழா நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவதாரணி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, இளையராஜா, இவங்க 4 பேர் இருந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு இதாக பேசியிருந்தாங்க. நம்மளுக்குமே பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மேடையை கூட இளையராஜா வந்து பகிர்ந்திருப்பாரு, நான் வந்து என் பிள்ளைகளை பெருசாக கவனிக்கலை, அதை நான் வந்து வேலை வேலைன்னு சொல்லி இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சோகமான ஒரு நியூஸ் வந்திருக்கு. அவருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சோகத்தில் தான் இருப்பார் போல இருக்குது. நம்ம வந்து விசித்ராமா சொன்ன மாதிரி அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தியடைய நம்ம வந்து இறைவனை வந்து வேண்டிக்கலாம். நன்றி, வணக்கம்.